நீங்க தினம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுற போது அவர் உங்களை என்ன பண்றாரு? ஜீவன் முக்தி, விடுதலை. இந்த உடம்புலேருந்து இந்த உயிர் பிரியிற போது மறுபிறப்பு இல்லாத ஒரு நிலை. நம்ம என்ன சும்மா லேசுப்பட்ட ஆளா? எத்தனை பிறவி எடுத்திருக்கிறோம்? எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். எழு கடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். ஏழு கடல் மணல் அவ்வளவு பிறவி எடுத்திருக்கிறோம். இன்னொரு பாட்டுல சொல்றாரு பாருங்க, இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல. ஒரு தாய் இரு தாய் பல கோடிய தாய். நமக்கு பல கோடி அம்மா கர்ப்பத்துல போயிட்டு போயிட்டு வெளியே வரும். இந்த கர்ப்பத்துக்குள்ள பூந்து பூந்து வெளியே வர்ற பாவத்தை தொலைக்க வேணாமா? ஜீவன் முக்தி, விடுதலை. இந்து மதத்தினுடைய அடிப்படை நோக்கமே ஒரு ஆன்மா முக்தி பெறுவது, ஜீவன் முக்தி அடைவது, விடுதலை பெறுவது. ஆன்ம விடுதலையை வற்புறுத்துகிற உலகத்தின் தலை சிறந்த மதம் இந்து மதம். புரிஞ்சுக்கணும். அதுல என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? நம்ம விடுதலைக்கு போகணும். அதுக்கு கடவுள் என்ன பண்றாரு? ஒரு கோயிலுக்குள்ள வந்து உட்கார்ந்து கருணை பாலிக்கிறார். அஞ்சு பூதங்களுக்கு அப்பாற்பட்டவரை மேலேருந்து கீழே இறக்கிட்டு வரோம். நீங்க கேட்பீங்க, ஏன் சார் கூப்பிட்ட உடனே வர வேண்டியது தானே அப்படின்னு. சார், ஒரு விஐபி நீங்க இங்க கூட்டிட்டு வர்றது ஈஸியா? இப்போ ரத்னகிரி சாமி வந்திருந்தார். அவர் எங்க அப்பா காலத்துலேருந்து எங்க குடும்ப நண்பர் ரத்னகிரி சாமி. இப்போ அவரை கூப்பிடணும்னா போய் இவங்க வெத்தலை பாக்கு பழம் வச்சு மாலை போட்டு வணங்கி சாமி வரணும் அப்படின்னா ஒரு தயங்கி தயங்கி யோசிப்பார். இது நல்ல இடமா, ஏற்கனவே நடந்திருக்குப்பா கும்பாபிஷேகம், நூறு கேள்வி கேட்பார். இப்போ டெல்லியிலேருந்து ஒரு விஐபி இங்கே கூட்டிகிட்டு வரீங்கன்னா அவர் என்ன பண்ணணும்? அவர் ஊட்ட விட்டு புறப்படணும், பிளேனில் ஏறணும், பிளேனில் ஏறி மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கணும், ஒரு கார் எடுத்துகிட்டு போகணும், அதுலேருந்து கூட்டிக்கிட்டு நீங்கள் அப்புறம் கிரா அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வரணும். அப்படித்தாங்க நடக்கும். அதே மாதிரி கடவுளை நாம் என்ன பண்ணுறோம்? ஆகாசத்துலேருந்து சுவாமி காற்றுக்கு வாங்க. அவர் இவ்வளோதானேன்னு காற்றுக்கு வர்றார். காற்றுலேருந்து நெருப்புக்கு வாங்க, நெருப்புக்கு வர்றார். சுவாமி நெருப்புலேருந்து தண்ணிக்கு வாங்க, தண்ணிக்கு வர்றார். தண்ணியிலேருந்து கோயிலுக்குள்ளே வாங்க, வந்தார், பூட்டிட்டோம். இனிமேல் நீ எங்காலப்பா, பன்னெண்டு வருஷத்துக்கு நீ எங்கேயும் போக முடியாதுப்பா, நாங்கள் உனக்கு தினம் பூஜை பண்ணுவோம்பா, டெய்லி வந்து கும்பிடுவோம். அவர் பார்த்தார், ஏதாவது உருப்படுறதுக்கு ஒரு நல்ல வழி, இவனும் நல்லவனா மாறட்டுமே, நம்ம இங்கேயே இருந்தா என்ன அப்படின்னு ஒரு பேரோட வடிவத்தோட அந்த எல்லைக்கு கட்டுப்படுறார். எல்லை இல்லாத பரம்பொருள் எல்லைக்குள் தன்னை சுருக்கிக் கொள்வதுதான் கும்பாபிஷேகத்தின் சாரம் என்பதை தயவு செய்து தெளிவாக புரிஞ்சு. It is a very big process. அதுக்கான கிரியைகள் நிறைய வச்சிருக்கிறாங்க. எல்லை இன்மையை எல்லைக்குள் கொண்டு வருகிற கிரியைகள் வச்சிருக்காங்க. அதெல்லாம் புரிந்து கொண்டு நம்ம அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கணும், பார்த்துருக்கணும், தெரிஞ்சுக்கணும். இனிமேல் கும்பாபிஷேகம்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சார், இந்த உலகத்தில் இந்த வழிபாட்டில் இருக்கிற பெரிய ரகசியம் என்னன்னு கேட்டால், கடவுள் எளிமையானவன் என்பதை நமக்கு புரிய வைப்பது. என்ன எளிமையானவன்? நீங்கள் யானையை பார்த்துருக்கீங்களா? யானையை பார்த்தீங்கன்னா யானையை கட்டுற சங்கிலி எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? யானையை கட்டுற சங்கிலியோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? மினிமம் ஐம்பது கிலோ இருக்கும். யானையை காலில் போட்டு கட்டுறாங்களே ஒரு இரும்பு சங்கிலி, அந்த சங்கிலியோட வெயிட் மட்டும் ஐம்பது கிலோ இருக்கும். இப்போ யானையை ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் ஐம்பது கிலோ சங்கிலியை யார் தூக்குறது? இந்த யானையே தூக்கும். அந்த பாகன் ட்ரெயின் பண்ணியிருப்பார். அந்த சங்கிலி கிட்ட அந்த அப்படி காட்டுவார் குச்சியால், அந்த சங்கிலியை அப்படியே தூக்கிக்கும். தூக்கி அது தோள் மேலே தூக்கி போட்டுக்கும், அப்படியே தூக்கி தன்னுடைய தலை மேலே போட்டுக்கும். அந்த ஐம்பது கிலோ வேற எவனாலையும் தூக்க முடியாது. அதை அப்படியே தூக்கி அந்த சங்கிலியை மேலே தூக்கி போட்டுக்கும். அவர் எங்கே கூட்டிகிட்டு போகிறாரோ அது வரைக்கும் அப்படியே போவோம். போய் ஒரு இடத்துல யானையை கட்டணுங்கிற போது இப்படியும் பாரு, அந்த சங்கிலியை எடுத்து கீழே போடும். பாகன் ஒரே ஒரு வேலை பண்ணுவார், அது காலை உள்ள விடுறதுக்கு வசதியாக அந்த வளைவு பகுதியை அகட்டி விடுவார். அந்த செயினில் காலை தூக்கி உள்ள விடும், இழுத்து அப்படியே அதை கட்டிடுவார். அவ்வளவுதான். எல்லாம் யானையே செய்யும். தன்னை கட்டுற சங்கிலியை தூக்கிட்டு வரும், தன்னை கட்டுற சங்கிலியை கீழே போடும், தன்னை கட்டுற சங்கிலிக்குள்ள காலை உள்ள கொடுத்து தானே கட்டிக்கும். இப்ப விநாயகருங்கிற ஒரு யானை என்னன்னு கேட்டா, தன்னை கட்டுகிற மந்திரங்களை தானே தருகிறவர். நீங்க விநாயகரை கும்பிடணும்னா அவருக்கு மந்திரம் இருக்கு, அந்த மந்திரத்தை அவரே கொடுப்பார். இதை ஏன் சொல்றேன்னா, மந்திர வழிபாடு பற்றிய ரகசியம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸ்ரீ வித்தைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மந்திரத்தை யாராவது ஒரு குரு கிட்ட போய் வாங்கிடுங்க. அதுக்கு பேரு ஷோட்டசின்னு பேரு. பதினாறு எழுத்து உடைய மந்திரம். அந்த பதினாறு எழுத்து உடைய ஸ்ரீவித்யா மந்திரத்தை ஒருத்தன் ஜெபிக்க ஆரம்பிச்சா அவன் மகாராஜாவோட மேல ஞானத்துக்கு உச்சிக்கு போயிடுவான். அவனை ஒருத்தரும் அசைக்க முடியாது. ஷோட்டசி அப்படின்னு பேரு. பதினாறு எழுத்து உடைய மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்க ஸ்ரீவித்யா மந்திரத்தை ஒரு குரு கிட்ட போய் நீங்க பதினேழு வருஷம் பணிவிட பண்ணி தொண்டு பண்ணி, சுவாமி எனக்கு அந்த மந்திரத்தை எடுத்து வைங்கன்னா தலையை கொடுத்தாலும் கொடுக்கலாம்பா, மந்திரத்தை கொடுக்க முடியாதும்பாங்க. ஒரு மந்திரத்தை, அந்த தெய்வத்தை கட்டுகிற மந்திரத்தை யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா விநாயகருடைய மந்திரம் ரொம்ப சிம்பிள். விநாயகருடைய பீஜ மந்திரம் என்ன? விநாயகருடைய பீஜ மந்திரம் என்ன? ஓம் கம் கணபதையே நமக. அதுல ஓம் தனியா விட்டுருங்க, கணபதையே விட்டுருங்க, நமக விட்டுருங்க. ஒலி, பீஜ மந்திரம்னா வெறும் ஒலி. அதுல என்ன ஒலி இருக்கு? பல பேரு ஒழிக்கும் ஒலிக்கும் மொழிக்குமே வித்தியாசம் தெரியாம பேசுறாங்க சார். சமஸ்கிருதம் வேறு, மொழி வேறு, ஒலி வேறு. ஓம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் கம், இதெல்லாம் ஹ்ரீம், இது எல்லாமே ஒலி. அந்த ஒலி ஒன்னொன்னு ஒரு சாதனை பண்ணும். இதுல என்ன தெரியுமா விநாயகருக்குரிய மந்திரம்? கம், ஓம் கம் கணபதையே நமக. எனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை தெருவிலேயே நம்ம ஊ- சொல்ற ஊர் எதுன்னு கேட்டா மெட்ராஸ் தான். எப்படி ஏ கம்முன்னு கிடையாது.
என்னங்க அர்த்தம் கம்முன்னு இருந்தா? நீங்க என்னைக்காவது வீட்டில் உக்காந்து உங்க உள்ள ஓடுற காத்தோட சவுண்டை கேட்டிருக்கீங்களா? வெளியில இருக்கிற சினிமா பாட்டு சத்தம் இதெல்லாம் கேட்கக்கூடாது. நல்ல கண்ணை மூடி உங்க சுவாசம் நல்ல இந்த நாபி வரைக்கும் வரணும், தொப்புள் வரைக்கும். நம்ம சுவாசம் கீழே வரைக்கும் வந்து திரும்பி வெளியே போகும்போது அந்த சுவாசத்தோட சவுண்டை நீங்க தொண்டைக்குழியில வரும்போது சத்தம் எப்படி வருதுன்னு என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? அந்த சவுண்டு எப்படி வரும்னு கேட்டா கம், அதான் அந்த சவுண்டோட வைப்ரேஷன் அது வரும். அதாவது அந்த கம் அப்படிங்கிற ஒலி இருக்கு இல்லையா, அது உங்க மனசை அமைதிப்படுத்தும், உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும், உங்களை ஆனந்தப்படுத்தும், உங்களுடைய துன்பங்கள்லேருந்து உங்களை விடுதலை பண்ணும். இப்போ விநாயகருடைய வழிபாட்டில் நம்ம பெரியவங்க என்ன கற்றுக் கொடுத்தாங்க? அதாவது துன்பங்களிலிருந்து நம்மை நீக்குபவர் விக்னேஸ்வரர், அவருக்கு பேரு. விக்னம்னா தடை, நீக்குபவன் ஈஸ்வரன், விக்னேஸ்வரர். அப்ப ஞானசம்பந்தருடைய தேவாரத்தில் பாடுறாரு, வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை. வழிபடும், வழிபடும்னா கும்பிடுற, வழிபடும் அவர் இடர், அவருடைய கஷ்டம், வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர, துன்பங்களிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறவர் யாருன்னு கேட்டா விநாயகர். என்ன அர்த்தம் தெரியுங்களா? பல சமயத்துல நீங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம், நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க, நான் ஏதோ உங்க மேல கோபத்திலேயோ வருத்தத்திலேயோ சொல்லல, நாம பண்ற அசட்டுத்தனத்தால தான் நம்ம அதிக கஷ்டப்படுறோமே ஒழிய மற்றவங்க பண்றதால நம்ம அதிகமா கஷ்டப்படலை. இதை ஒத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். நம்ம சும்மா இருக்க மாட்டோம். சரியா சொல்லட்டுமா? சும்மா இருந்தாலே பல பிரச்சனை தீர்த்து போடும். சார், மயிலாப்பூர்ல நாங்க முதல்ல ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்தோம். என்னுடைய நண்பர் மணின்னு பேரு, ரொம்ப நெருக்கமான நண்பர் எனக்கு. பாருங்களேன், கதவை திறந்துட்டா அந்த பக்கம் அவன் வீடு, கதவை திறந்தா இந்த பக்கம் எங்க வீடு. இத்தனைக்கும் அவர் வேற சமூகம், நாங்க வேற சமூகம், அந்த பேதமெல்லாம் பார்த்ததே கிடையாது. அவன் வீட்டுக்குள்ள நான் போய் சாப்பிடுவேன், என் வீட்டில் வந்து அவன் சாப்பிடுவான். அவனும் அவன் ஒய்ஃபும் வரத்துக்கு லேட் ஆயிட்டா எங்க வீட்லயே அவங்க பிள்ளைங்க சாப்பிட்டு படுத்துக்கும். எந்த பேதமும் இல்லாம நாங்க வாழ்ந்தோம். அவர் வீட்டில் என்ன நடந்தாலும் எனக்கு தெரியும், ஏன்னா ஒரே கதவு தான், கதவை திறந்தே வச்சிருப்போம் எப்பவுமே. அவங்க பாட்டி, என்னுடைய நண்பருடைய பாட்டி, இது பாருங்க இப்படி சேர்ல உட்காந்து டிவி பார்க்கறாங்க அவங்க பாட்டி. அவங்களுடைய மருமக, மருமகனா யாரு? என் ஃப்ரெண்டோட அம்மா. அவங்க மருமக யாரு? என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு. என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இந்த பக்கம், என் ஃப்ரெண்டோட அம்மா இந்த பக்கம், அவங்க அப்பா வழி பாட்டி நடுவில் இப்படி உட்காந்து டிவி பார்க்குறாங்க. அதுதான் நம்ம பெண்களுடைய பெருமையை. மூணு பேரும் லேடிஸ் உட்காந்து, இந்த பாட்டிக்கு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, என் ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு அறுபது வயசுக்கு மேலே, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு என்ன அப்போது முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கலாம், அவ்வளோதான் இருக்க முடியும் அந்த கால. முப்பது கூட இருக்காது அந்த அந்த காலகட்டம். கல்யாணம் ஆகி அப்போ தான் வந்திருக்கிறா அந்த பொண்ணு.
நடுவில் என்ன ஆகி போச்சு, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கும் இந்த பாட்டிக்கும் ஒரு அபிப்பிராய, பாட்டிக்கு இல்லை, இந்த மாமியாருக்கும் ஒரு அபிப்பிராய பேதம் வந்துருச்சு. மாமியாருக்கும் மருமகளுக்கும் அபிப்பிராய பேதம் வர்றதுக்கு காரணமே வேண்டியதில்லை. ஒரு சின்ன ப்ராப்ளம் எப்படின்னா, ஒரு குழம்பு எப்படி வைக்கணும்னு ஆரம்பிச்சாங்க அவங்க. இவ சும்மா இருந்திருக்கலாம், அப்படி வச்சா வாயில வைக்கவே வழங்காதுன்ட்டு. நீ என்ன இப்படி சொல்ற, நாங்கள் இத்தனை வருஷமா வச்சிருக்கிறோம் இல்லையான்னு இந்த அம்மா ஆரம்பிச்சா. இவங்க ரெண்டு பேருக்கும் பிலு பிலுன்னு கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் வந்துருச்சு. சரி டிவி சத்தம் இருக்குதுன்னு ரெண்டு பேரும் வாசல்ல சண்டை போடுறதுக்கு எழுந்துச்சு போயிட்டாங்க. நான் அந்த பாட்டி எண்பது வயசு, எண்பதுக்கு மேலே அதை கேட்டேன், பாட்டி உங்களுக்கு எவ்வளவோ தெரியும், எத்தனையோ வருஷமா இதே குழம்பு வச்சிருப்பீங்க, இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அதை இப்படி தான் வைக்கணும்னு நீங்கள் சொல்லக்கூடாதான்னு. அந்த பாட்டி ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, ஏன் நான் இந்த இடத்துல நன்னா இருக்கிறது ஒன்று பிடிக்கலையே, சௌக்கியமாக இருக்கேன், வேலைக்கு சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்கேன், எப்போ சாமி கும்பிடணுமோ கும்பிடுறேன், எப்போ சினிமா பார்க்கணுமோ பார்க்குறேன், நல்ல பிரமாதமாக இருக்கு, கெடுத்துடாது. இல்லை அவங்க ரெண்டு பேரும் ஏதோ அறியாமையில் சண்டை போட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த பாட்டி ஒரு வார்த்தை சொன்னார் சார், இன்னைக்கு தெரிஞ்சுக்கோ, அவ ரெண்டு பேரும் சண்டை போடுறச்ச நம்மளை கேட்டால் பதில் சொல்லணுமே ஒழிய கேட்காத போது நாமளா மூக்கம் நுழைக்கப்படாது. அந்த பாட்டி சாகிற வரைக்கும் சௌரியமாக இருந்தா சார், முதியோர் இல்லமே போல சார். இது பெரிய சீக்ரெட் லைஃப்ல. என்ன, நம்ம கிட்ட கேட்டாதான் அவங்களுக்கு பதில் சொல்லணுமே ஒழிய நம்ம குடும்பத்தில் வயசாக வயசாக கம்முன்னு கிடையாது சார். நான் நான் கொஞ்சம் ஓப்பனாக பேசுகிறேன், தப்பாக நினைக்காதீங்க. எங்கள் அம்மா எண்பத்தி ஆறு வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தாங்க. எங்கள் அம்மா என் கூட இருந்தாங்கன்னு சொன்னால் அதிக பிரசங்கித்தனம். எங்கள் அம்மாவோட நான் இருக்கிற புண்ணியம் எனக்கு கிடைச்சிது, எங்கள் அம்மாவோடய இருக்கிற புண்ணியம் எனக்கு கிடைச்சது. எங்களுக்கு அண்ணன் இருக்கான், எங்கள் அண்ணன் வீட்டில் இல்லை, என் வீட்டிலே இருக்கணும்னு ஆசையாக இருந்தாங்க எங்கள் அம்மா. ஆனால் எங்கள் அம்மாவும் என் மனைவியும் சண்டை போடாமல் இருந்திருப்பாங்களா? நான் பிளைனாக பேசுவோம். ஏதோ சமய சொற்பொழிவெல்லாம் பண்ணுறதால என் வீடு சொர்க்கம் ஆயிடுமா என்ன? அவங்கவுங்க நேச்சர் படி தானே அவங்கவுங்க இருப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு வயசாக ஆக மறதி வந்துருச்சு, இப்போ எனக்கே வந்துருச்சு. ராத்திரி மாத்திரை எடுத்து வச்சுட்டு அப்போ ஒரு ஃபோன் வரும் சார். அந்த ஃபோனில் ஏதோ பேசிட்டு வச்ச உடனே மாத்திரையை போட்டோமா போடலையா, மாத்திரையை போட்டோமா போடலையா, ரெண்டு மாத்திரையை போட்டு ஒரே அடியாக பொட்டுன்னு போயிட்டோம். அப்போ போடாமே இருந்து ராத்திரி பிசாசு மாதிரி ஏங்கி உட்காந்தா இப்போ இந்த மாத்திரையை என்ன பண்ணுறது, போட்டோமா போடலையா, ரிக்கலெக்ட் பண்ணி பார்ப்பேன். ஃபோன் வரத்துக்கு முன்னாடி தண்ணியை திறந்தோமா, தண்ணியை எடுத்தோமா, தண்ணியே பக்கத்தில் இல்லை, அப்போ தண்ணியே கொண்டு வரலன்னா நாம் மாத்திரையை போடல. இப்படி யோசிக்கணும். வயசு எழுபது வயசில் எனக்கு மறதி வந்துருச்சு. எங்கள் அம்மாவுக்கு எண்பத்தஞ்சு வயசு. காஃபி என் ஒய்ஃபு போட்டு காலையில் அவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் டிகாஷன் காஃபி கொடுத்துருவா.
ஃபர்ஸ்ட் டிகாஷன் காஃபி போட்டு கொண்டு போய் எங்கள் அம்மாவுக்கு வச்சிருக்கா. எங்கள் அம்மா குடிச்சிட்டாங்க. டம்ளரில் அந்த குடிச்ச காஃபி குடிச்ச டம்ளர் அந்த காலியாக அப்படியே இருக்கு. நான் போகிறேன் ஏழு மணிக்கு எங்கள் அம்மாட்ட போய், அம்மா என்னம்மா எப்படிம்மா இருக்க, எல்லாம் சௌரியமாக இருக்கியான்னு கேட்குறேன். ஏன் சொன்ன டெய்லி கேட்பேன். டெய்லி எங்கள் அம்மாட்ட போய் முதல்ல கேட்பேன், என்னம்மா சரியா இருக்கா, உனக்கு இன்றைக்கி என்ன டிஃபன் வேணும், என்ன சாப்பாடு வேணும் எல்லாம் கேட்பேன். சார் இது ஒவ்வொரு ஆணும் தெரிஞ்சுக்கணும். நம்ம அம்மா நல்லா இருக்கணும்னு சொன்னால் அந்த வீட்டு எஜமானன் அம்மாவை மதிச்சா மட்டும்தான் அந்த வீட்டில் அந்த அம்மா நல்லா இருக்க முடியும். டெய்லி அம்மாவை கேட்கணும், உனக்கு என்ன வேணும் இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு, நீ என்ன சாப்பிட விரும்புற, இப்போ நீ என்ன சாப்பிடுற விரும்புறேன்னு கேட்டுட்டு அதை திரும்பி நான் என் மனைவிட்ட சொல்லுவேன், எனக்கு இன்னைக்கு ஆப்பம் போடு, எனக்கு இல்லை எங்க அம்மாவுக்கு தான். அப்போ she will be comfortable. அதுக்காக அவளை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணுங்கிறதுக்காக நான் காலையில் போய் கேட்க போறேன், அம்மா என்ன சாப்பிட்றேன்னு. ஆ காலையிலேருந்து காப்பியே கொடுக்கல உன் பொண்டாட்டின்னா. நான் இப்படி பார்த்தேன், காப்பி டம்ளர் எதிர்த்தாப்புல இருக்கு, அது குடிச்சிட்டு காலியாக இருக்கு காப்பி டம்ளரு. அம்மா இதோ டம்ளர் இங்கே இருக்கு பாரும்மா, காலியாதாம்மா இருக்கு அப்படின்னு. அவ காலி டம்ளரை கொண்டாந்து வச்சா. சார் எங்கள் அம்மா வேணும்னு சொல்லலை, வயசாயிட்டா மறந்துடும். நம்ம காஃபி சாப்பிட்டோமா இல்லையாங்கிறது மறந்துடும். சத்தியமாக சொல்கிறேன், ஒரு ஏஜுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னே நமக்கு நினைவு இருக்காது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன சார் சாப்பிடலன்னு சொன்னவங்க எவ்வளோ பேர் நாலு இட்லி சாப்பிட்ருப்பாங்க. நான் சாப்பிடல அப்படிம்பாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, பொய் சொல்லலை, அவங்களுக்கு மறந்து போச்சு, ரிஜிஸ்டர் ஆகலை. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அம்மா காப்பி கொடுத்தாம்மா, ஏன்னா ஃபஸ்ட்டு டிகாக்ஷன் அங்கே இல்லை, என் ஒய்ஃபு காஃபியும் குடிக்க மாட்டார், ஸோ ஃபஸ்ட்டு டிகாக்ஷன் அங்கே இல்லை, நம்பர் டூ என் ஒய்ஃபு காப்பி குடிக்க மாட்டா, மூணு எனக்கு இன்னும் காப்பி கொடுக்கல, அதனால அந்த காஃபி உனக்கு தம்மா கொடுத்துருக்கணும் அப்படின்னு இவ்வளோ சொல்கிறேன். நீ உன் பொண்டாட்டியை சப்போர்ட் பண்ணுற, சரிம்மா இப்போ இன்னொரு காஃபி வேணுமா உனக்கு அப்படி, அதெல்லாம் ஒன்று வேண்டியதில்லை, அவள் ஏன் கொடுக்கலன்னு கேளு. நான் அவகிட்ட போய் சொன்னேன், கொடுக்கும்போது தெளிவாக சொல்லி கொடுக்க வேண்டியது தானே நீ. அத்தை காஃபி இருக்குது, இதை பாருங்க காஃபி இப்போ நீங்கள் குடிக்கிறீங்க, அதுக்கு ஏதாவது ஒரு கையெழுத்து வேணாலும் இனிமேல் வாங்கிட்டு சப்ளைடு அப்படின்னு போட்டு வாங்கிட்டு வர வேண்டியது தானே. ஐயாங்க நான் கொடுத்தேங்க, கொண்டு போய் கொடுத்தேங்க, எனக்கு தெரியும் கண்டிப்பாக கொடுத்துட்டு எங்கள் அம்மா மறந்துருப்பாங்க. இது சைக்காலஜி தெரியணும். இது தெரியாமல் சில புருஷன் பொண்டாட்டி திட்டிக்கிட்டு இருப்பான், அவனும் பைத்தியம் தெரியும். சார் நான் எங்கேருந்தோ எங்கேயோ தேவையில்லாத பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் என் ஒய்ஃபுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பயங்கரமான கருத்து வேறுபாடு, ரெண்டு பேரும். நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுங்களா, சத்தமாக பாட்டு வச்சு கேட்டுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா கோவத்தில் சொல்கிறாங்க, நாங்கள் இங்கே இங்கே கத்திக்கிட்டு இருக்கிறோம், எங்கள் பாட்டு கேட்குறேன். நான் சொன்னேன், நீயும் ஆறறிவு உடைய ஒரு மனிதர், என் மனைவியும் ஆறறிவு உடைய ஒரு மனிதர், இரண்டு ஆறறிவு உடைய மனிதர்கள் தங்கள் பிரச்சனைகளை தாங்களே தீர்த்து கொள்ள முடியும். இதில் மூன்றாவது நபர் குறுக்கிட வேண்டிய அவசியமில்லை. இரண்டு நாய்கள் சண்டை போட்டால்தான் மனிதன் விலக்க வேண்டும். இரண்டு ஆறறிவு உடைய மனிதர்கள் பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும், இல்லை பேசாமலேயே பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். நான் உங்கள் விஷயத்தில் தலையிடவே மாட்டேன். அன்னையிலேருந்து எங்கள் ஊர்ல சண்டே கிடையாது சார்.
ஏன்னா ரெண்டு பேரும் ஆறறிவு உள்ளவங்கன்னா நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்ப நான் உங்களுக்கு புத்தி சொல்றதுக்காக சொல்லல, நான் ஒண்ணுமே பண்ணல, ரெண்டு பேருக்கு நியாய அநியாயத்தை பேசல, நான் கம்முன்னு இருந்தேன், பிரச்சனை தீர்ந்து போச்சு. பெருவிதமான வாழ்க்கையில கம்முன்னு இருக்கிறது முக்கியம். ஓம் கம் கணபதையே நமக. விக்னங்களில் இருந்து வெளியே வருவதற்கு கம்னு சுவாச பயிற்சி நாம மேற்கொள்ளணும். நம்ம சுவாசத்தோட சவுண்டை நம்ம காதால நம்ம கேட்கணும். நம்ம சுவாசத்தோட சவுண்டை நம்ம காதால நம்ம கேட்கணும். அதுதான் உண்மையான விநாயகர் வழிபாடு. அதுல என்னங்க கதை வருது? ஔவையார் பூஜை பண்ண விநாயகர் அகவல் கதை என்ன? ஔவையார் பூஜை பண்ண சீதக்கலப செந்தாமரைவும் பாதச் சிலம்பு பலவிசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ணம் அருங்கில் வளர்ந்தழகெரிப்ப. இது விநாயகர் அகவல். என்ன அர்த்தம்? இந்த கைலாய மலைக்கு கீழே இருந்த ஔவையாரை விநாயகர் கொண்டு போய் மேலே உட்காத்தி வச்சாரு அப்படின்னா கதையை கதையா தெரிஞ்சுக்க கூடாது, கருத்தா புரிஞ்சுக்கணும். நம்முடைய ஜீவ ஆற்றல் எப்போதும் காமத்தில் நிற்கிறது. இப்ப புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்காங்க. ஒரு மனுஷனுடைய வாழ்நாள் முழுக்க அவனை பாடாப்படுத்துறது எதுன்னு கேட்டா காமம். காமத்தை எழுபது வயசாயிட்டாலோ எண்பது வயசாயிட்டாலோ ஜெயிச்சிட்டாலும் நம்ப முடியாது. எழுபதுல உள்ள போனவன் எவ்வளவு பேர் இருக்கான்? எழுபதுல உள்ள போனவன் எவ்வளவு இருக்கான்? போஸ்கோ சட்டத்தில் உள்ள போனவன் எவ்வளவு பேர் இருக்கான்? ம் வெல்ல முடியாது. அதை வெல்லணும். எப்படி வெல்லணும்? இந்த பாருங்க, மீண்டும் பிறப்பை உண்டு பண்ணுவதற்கான காம உணர்வை காமமாகவே வெளிப்படுத்தாமல் அதை உயர்த்தி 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 அந்த எனர்ஜியை ஞானமாக வெளிப்படுத்த தொடங்குவதுதான் குண்டலினி கீழேந்து மேல வர்றது. அதுதான் கைலாசத்துல ஔவையார உச்சியில கொண்டு போய் பிள்ளையார் வச்சாருங்கிற கதை. நம்முடைய செக்ஷுவல் எனர்ஜியை எப்படி மாத்தணும்? ஞானமான சக்தியா மாத்தணும். இச்சா சக்தியை கிரியா சக்தியாக, கிரியா சக்தியை ஞான சக்தியாக மாற்றுவதுதான் வழிபாட்டினுடைய அடிப்படை அவசியம். நீங்க யோசிப்பீங்க, சார் வெஸ்டர்ன் திங்கர்ஸ்ல சிக்மன் ஃப்ராய்டுன்னு ஒருத்தர் இருந்தார். சிக்மன் ஃப்ராய்டு யாருன்னு கேட்டீங்கன்னா சைக்காலஜியினுடைய தந்தைன்னு பேரு. அதுவும் எப்படின்னா உள்ள பகுப்பு ஆய்வு, ஒரு மனுஷனுடைய மனசு ஏன் இப்படி எல்லாம் தப்பு பண்ணுது அப்படிங்கிறத பகுத்து ஆராய்ஞ்சவர் சிக்மன் ஃப்ராய்டு. அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி நடந்து போகும்போது ஒரு அழகான இளம் பெண்ணை எதிரில் பார்த்தவர் போய் தொடணும்னு நினைச்சார். வயசானவர், இந்த எண்ணம் அவருக்கு வரலாமா? அவர் யோசிக்கிறாரு, நான் எவ்வளோ படிச்சவன், எவ்வளோ பெரிய அறிவாளி, எவ்வளோ சைக்காலஜி தெரிஞ்சவன், எத்தனை பேஷண்ட்டை டீல் பண்ணுவேன், முட்டாள்தனமா அந்த பொண்ணை போய் தொடணும்னு எனக்கு தோணுது. மன்னிச்சுக்கோங்க, நான் சொல்றது வாழ்க்கை வரலாறு. நான் தொடலாமான்னு நினைக்கும் போதே தொட்டுட்டாரு.
தொட்டுட்டான். ஏன்? அதான் உள்ளேந்து வர்ற வேகம். குடிக்கக்கூடாதுன்னு நினைப்பான், சத்தியம் கூட பண்ணுவான், குடிச்சிடுவான். இதை தொடக்கூடாதுன்னு நினைப்பான், தொட்டுருவான். விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு முடியல ரெண்டு வாழைப்பழம் கொடுன்னு கேட்டவன் எவ்வளோ பேர் இருக்கான்? முடியாது. கொஞ்சம் காப்பி குடிக்கலாம். காப்பிக்கு விரதம் கிடையாது. ஏ ஏ எந்த சாஸ்திரத்தில் இருக்குது காப்பிக்கு விரதம் கிடையாதுன்னு? எந்த சாஸ்திரத்தில் இருக்குது? முடியல. நிறைய டெசிஷன் எடுப்போம். ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து சிகரெட் பிடிக்கிறது இல்லைம்மா, ரெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிடுவோம். மனுஷனால முடியல. காமம்னு சொன்னா வெறும் செக்ஸ் இல்லைங்க. காமம்னு சொன்னா விருப்பம், இச்சையின்படி நடத்தல். வாழ்க்கையில் உள்ளிருந்து இச்சை தூண்டுது பார்த்தீங்களா? உள்ளிருந்து தூண்டுகிற இச்சையை அப்படியே செயல்பட விடாம ஒரு எனர்ஜியை இன்னொரு எனர்ஜியா மாத்தணும். எப்படி? இந்த இச்சா சக்தியை ஞான சக்தியா மாத்தணும். ஏங்க இங்க ஸ்பீக்கர் கேட்குது, இது எதுல ஒர்க் பண்ணுதுங்க? இந்த மைக்கு கேட்குது உங்களுக்கு, எதுல ஒர்க் பண்ணுதுங்க? கரண்ட் கட்டானா அந்த மைக் கேட்குமா? கேட்காது இல்ல. இந்த லைட் எரியுது, இது எதுல இருந்து ஒர்க் பண்ணுதுங்க? எலக்ட்ரிசிட்டியில தானே ஒர்க் பண்ணுது. கரண்ட் கட்டானா ஒர்க் பண்ணுமா? ஒர்க் பண்ணாது. கரண்ட்டுங்கிறது இச்சா சக்தி பேஸ், இந்த லைட்டுங்கிறது ஞான சக்தி. ஒரு சக்தியை இன்னொரு சக்தியா டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுங்கிறது சயின்ஸோட தியரி. உங்க உடம்புல இருக்கிற இச்சா சக்தியை ஞான சக்தியா டிரான்ஸ்ஃபர் பண்ணாதான் நீங்கள் விலங்கிலிருந்து கடவுளாக உயருகிறீர்கள். ஒரு விலங்கு தன்மையிலிருந்து கடவுளா நீங்க உயர்ந்து மேல வர்றீங்க. உங்க ஆசைகள் படியே அப்படியே விட்டுட்டீங்கன்னா, அமெரிக்கால சிம்பன்சி அப்படின்னு ஒரு மனுஷ குரங்கு இருக்குல்ல, அந்த மனுஷ குரங்க ஒரு ஜூவிலேருந்து இன்னொரு ஜூவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணான். உங்களுக்கு தெரியுமா? அமெரிக்கா ஹோட்டல்ல சிம்பன்சி வேலை பார்க்குது தெரியுமா உங்களுக்கு? குரங்கு ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கான். அதுக்கு ஒரு குல்லா போட்டிருப்பான், அதுக்கு வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டிருப்பான். அது ஹோட்டலில் வேலை செய்யும். நீங்கள் மெனு கார்டு இப்படி காமிச்சிங்கன்னா, அதில் பாருங்கள் மூணாம் நம்பர் இப்படி காமிச்சிங்கன்னா கரெக்டாக போய் மூணாம் நம்பர் கார்டை எடுத்துகிட்டு வந்து அந்த பொருள் உணவு என்னவோ அதை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வைக்கும். இந்த சிம்பன்சி அவ்வளோ புத்திசாலி மனுஷ குரங்கு. அது ஒரே ஒரு சௌகரியம், அது டிப்ஸே கேட்காது. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஜூவில் இருந்த ட்ரெயின்டு சிம்பன்சி இதை ஒரு ஜூவிலேருந்து இன்னொரு ஜூவுக்கு மாத்துறாங்க. ரெண்டு செக்யூரிட்டி போட்டாங்க அதுக்கு.